Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். குமாரு ராஜி கிட்ட வந்து சொல்றாங்க, அப்பத்தாவோட பிறந்த நாள் வருது, நீயும் அத்தையும் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இந்த பிறந்த நாளை நல்லா கொண்டாடணும், அப்பத்தா சந்தோஷப்படுற அளவுக்கு அப்படின்னு. குமாரு இது விஷயமா முத்துவேல் சக்திவேல் கிட்டையும் பேசுறாரு. அப்பத்தாவோட ஆசைய நிறைவேத்துறதுக்காக கோமதி அத்தையும் ராஜியையும் நம்ம கோயிலுக்கு கூப்பிடுவோம், அப்பத்தாவோட பிறந்த நாளை கோயில்ல தானே கொண்டாடுறோம், அவங்க அங்க வந்தா உங்களுக்கு என்ன கஷ்டம் அப்படின்னு குமாரு பேசும்போது சக்திவேல் கோவப்பட்டு, என்னடா நினைச்சுக்கிட்ட, அவங்களெல்லாம் கூப்பிடுறதா, எப்பவுமே கூப்பிடக்கூடாது அப்படின்னு சண்டை போட்டுட்டு போயிடுறாரு. முத்துவேலும் சக்திவேலும் பைக்ல போய்கிட்டு இருக்காங்க. எதுக்க டிவி 50ல வர்ற பாண்டியன் தலை சுத்துதுன்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு ஒரு போஸ்ட் மர கம்ப புடிச்சுக்கிட்டு அப்படி தடுமாறி நிக்கிறாரு. வழியில வர்ற இவங்க ரெண்டு பேரும் பாக்குறாங்க பாண்டியனை. ஏய் என்னடா பாண்டியனுக்கு ஏதோ உடம்பு முடியல போல இருக்கு அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. அவன் கிடக்காங்கண்ணே, அவன் கீழே விழுந்து கிடந்தா நம்மளுக்கு என்ன, நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போவோம் வாங்கண்ணே அப்படின்னு சக்திவேல் சொல்லி முத்துவேலும் கிளம்பிடுறாரு. பாண்டியனை கொஞ்ச நேரத்திலேயே பக்கத்துல இருக்க ஆளுங்கெல்லாம் கூட்டிட்டு போய் ஒரு இடத்துல உட்கார வச்சு தண்ணிய கொடுத்து காப்பாத்திடுறாங்க. சக்திவேலை இறக்கி விட்டுட்டு முத்துவேல், எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கிளம்புறாரு. வழியில வண்டி தடுமாறி முத்துவேல் கீழே விழுந்து தலையில நல்லா அடிபட்டுருது. தலையில அடிபட்ட முத்துவேலு ரத்தம் வடிஞ்சு மயங்குற நிலைமையில இருக்காரு. அந்த வழியில வர்ற கதிரு காரை நிறுத்திட்டு வேகமா ஓடி வந்து பாக்குறாரு. முத்துவேல் கன்னத்துல அடிச்சு தண்ணி எல்லாம் முகத்துல தெளிச்சு, எந்திரிங்க, கண்ணு முழிங்க, கண்ணு முழிங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. முத்துவேல் கண்ணை முழிச்சு பாக்குறாரு. கதிரா அப்படின்னு அப்படியே கண்ணை மூடி மயங்கிறாரு. கதிரு தான் டாக்ஸில முத்துவேலை ஏத்திக்கிட்டு அப்படியே ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து அட்மிட் பண்றாங்க. முத்துவேல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிஞ்சு கண்ணு முழிக்கும் போது டாக்டர் சொல்றாங்க, இந்த தம்பி தான் கரெக்டான நேரத்துல உங்களை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாரு, நிறைய ரத்தம் வேஸ்டா போயிடுச்சு, அவரு தன்னோட ரத்தத்தை கொடுத்து உங்களை காப்பாத்திருக்காரு, இவர் மட்டும் சரியான நேரத்துக்கு வராட்டி நீங்க என்ன ஆயிருப்பீங்கன்னே தெரியாது, அந்த ரோட்ல வேற யாருமே ஆள் நடமாட்டம் இருக்க மாட்டாங்கன்னு அந்த தம்பி சொல்றாரு அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. முத்துவேல் யோசிச்சு பாக்குறாரு. ஆமா, அந்த ரோடு அவ்வளவா ஆள் நடமாட்டம் இல்லாத ரோடு தான், ரொம்ப நன்றி அப்படின்னு கையெடுத்து கும்பிடுறாங்க. அப்படின்னு பார்த்து பாண்டியன் மயங்கி ரோட்ல நின்ன விஷயம் முத்துவேலுக்கு ஞாபகம் வருது. நாம பாண்டியனுக்கு உதவாம வந்துட்டோம், பாண்டியனும் இதே மாதிரி ஒரு நிலைமையில தானே ரோட்ல நின்னுட்டு இருந்தாரு, மனிதாபிமானம் கூட இல்லாம பாண்டியனை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு வந்துட்டேன், ஆனா பாண்டியன் அவன் எனக்காக உதவி பண்ணிருக்கான், என்ன காப்பாத்தி இருக்கிறானே அப்படின்னு முத்துவேல் குற்ற உணர்ச்சியில தலை குனிஞ்சு நிக்கிறாரு. கதிரு முத்துவேலை சமாதானப்படுத்திட்டு அவரோட வேலைக்காக வந்துடுறாங்க. குமாரு அப்பத்தாவோட பிறந்த நாளை கொண்டாடுறதுக்காக பாண்டியன் வீட்டுல இருக்க எல்லாரும் வரணும்னு சொல்லி அவங்கள கூப்பிடுறதுக்காக பாண்டியன் வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறான் குமார். குமார பாக்குற பாண்டியன், என்னப்பா ஏன் தம்பி இங்க வந்து நிக்கிற அப்படின்னு கேக்குறாங்க. குமாரு பாண்டியனை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, நான் செஞ்சது நிறைய தப்பு இருக்கலாம், ஆனா இந்த தடவை உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு எங்க வீட்டுல ஒரு விசேஷம் இருக்கு, அதுக்கு வரணும்னு அழைக்கிறதுக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு குமார் சொல்றான். எங்க அப்பத்தாவோட பிறந்த நாள் இருக்கு, குலதெய்வம் கோயில்ல தான் பிறந்த நாள் வச்சிருக்கிறோம், நீங்க எல்லாம் வந்தீங்கன்னா அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, முக்கியமா கோமதி அத்தையும் ராஜியும் வரணும். நீங்க குடும்பத்தோட எல்லாரும் வந்து எங்க அப்பத்தாவோட பிறந்த நாள்ல கலந்துக்கிட்டீங்கன்னா எங்க அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அவங்க வயசானவங்க, ரொம்ப ஏக்கத்துல இருக்காங்க, நீங்க கண்டிப்பா வரணும் அப்படின்னு குமாரு ரொம்ப பணிவோட கேக்குறான். இத பாக்குற பாண்டியனால ஒண்ணுமே சொல்ல முடியல. அப்படியே நிமிர்ந்து பார்த்துட்டு போயிடுறாரு. குமாரு நினைச்சுக்கிறான், இவரு என் மேல இருக்க கோபத்தினால யாரையும் வரவிட மாட்டாரு போல இருக்கே, இவர் மனசுல இன்னும் இரக்கமே இல்ல போல, என்னை இன்னும் மன்னிக்கலன்னு நினைக்கிறேன் அப்படின்னு யோசிக்கிற குமாரு வருத்தத்தோட வீட்டுக்கு போயிடுறான். ராஜி பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் சொல்றாங்க, குமாரண்ணே என்ன வந்து பார்த்தான், அப்பத்தாவுக்கு பிறந்த நாள் இருக்குதான், குலதெய்வம் கோயிலுக்கு போகலாமா நம்மெல்லாம் அப்படின்னு கேக்கும்போது கோமதி சொல்றாங்க, எனக்கும் ஆசையா இருக்கு எங்க அம்மாவோட பிறந்த நாளைக்கு போகணும்னு, நாம போகலாமாங்க அப்படின்னு பாண்டியன் கிட்ட கேக்கும்போது பாண்டியன் பதிலே சொல்லாம அமைதியா இருந்துடுறாரு. குமார் வீட்டுல அப்பத்தாவோட பிறந்த நாளுக்காக தோரணம் பந்தல் எல்லாம் போட்டு தடபுடலா ஜமாய்க்கிறாங்க. அப்பத்தா சொல்றாங்க, குமாரு நீ தாண்டா இவ்வளவு நல்ல சிறப்பா செய்யற, ரொம்ப சந்தோஷமா இருக்கு குமாரு அப்படின்னு அப்பத்தா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க குமார பார்த்து. முத்துவேலு சக்திவேல் கிட்ட சொல்றாங்க, டேய் வா, குமாரு சொன்ன மாதிரி பாண்டியன் வீட்டுல போய் எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வரலாம். என்னன்னே உனக்கு கிறுக்கு கிறுக்கு புடிச்சிருச்சா, அவங்கள போய் கூப்பிடணும்னு சொல்ற? டேய் வீட்டுக்கு ஒன்னும் நம்ம கூப்பிட போறது இல்லல்ல, கோயிலுக்கு தானே கூப்பிடுறோம். அதுவும் போக பாண்டியன் அவன் தான் அடிபட்டு கிடந்த என்ன ஆஸ்பத்திரியில சேர்த்து உசுர காப்பாத்தினேன், அந்த நன்றி விசுவாசத்துக்காக போய் கூப்பிடலாம்னு சொல்றேன். நீ வராட்டி இரு சக்தி, நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு முத்துவேல் வேகமா பாண்டியன் வீட்டு வாசல்ல வந்து நின்னு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. பாண்டியன் கோமதி எல்லாரும் ஓடி வராங்க. பாண்டியனோட கைய புடிச்சுக்கிட்டு முத்துவேல் சொல்றாரு, முதல்ல என்ன மன்னிச்சிருங்க, ரெண்டாவது நான் உங்களுக்கு பெரிய நன்றியும் சொல்லணும். நீங்க அன்னைக்கு ரோட்ல மயங்கி நிக்கும் போது உங்களுக்கு உதவாம ஒரு தண்ணி கூட கொடுக்காம நாங்க போயிட்டோம். அதை நினைச்சு குற்ற உணர்ச்சியில நான் தலை குனிஞ்சு அவமானப்படுறேன். ரெண்டாவது உங்க பையன் கதிரு அடிபட்டு கிடந்த என்ன ஆஸ்பத்திரியில சேர்த்து என் உசுரைய காப்பாத்தினான். ரொம்ப நல்ல பிள்ளைகளை பண்போட அறிவோட திறமையா வளர்த்திருக்கீங்க. அதுக்காக மட்டும் நான் இங்க வரல. எங்க அம்மாவோட பிறந்த நாள குலதெய்வம் கோயில்ல வச்சிருக்கிறோம். நீங்க குடும்பத்தோட வந்து எங்க அம்மாவுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்க எல்லாம் வந்தா எங்க அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு முத்துவேல் கேக்குறாங்க. கோமதி உடனே பாண்டியன் கிட்ட, நாமளும் போகலாமுங்க அப்படின்னு கேக்குறாங்க. பாண்டியனும் சிரிச்சுக்கிட்டே, சரி கிளம்பு போகலாம், அதான் வீட்டுல இருக்க பெரியவங்களே வந்து கூப்பிட்டுட்டாங்க. நீங்க கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டியும் அத்தையோட பிறந்த நாளைக்காக நான் வரணும்னு தான் இருந்தேன். கோமதியோட அம்மா கோமதி மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்க. அவங்க மேல எனக்கு எப்பவுமே மரியாதை இருக்கு. அவங்க மேல எனக்கு எந்த கோபமும் கிடையாது. கண்டிப்பா பிறந்த நாளைக்கு போகணும்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ராஜியும் கோமதியும் சொல்லும் போதே போகணும்னு யோசிச்சேன். இப்ப நீங்களும் வந்து கூப்பிட்டுட்டீங்க, கண்டிப்பா நாங்க வரோம் அப்படின்னு பாண்டியன் சொல்லிடுறாங்க. கோமதி பாண்டியன் கிட்ட கேக்குறாங்க, எங்க அம்மாவோட பிறந்த நாளைக்கு ஏதாவது பொருள் வாங்கிட்டு போய் கொடுக்கணும்ல, என்ன குடுக்கறது யோசிச்சுக்கிட்டே இருக்கேன், என்ன செய்யலாம்னு நீங்க சொல்றீங்களா அப்படி கோமதி கேக்கும்போது, பழனி இங்க வாடா, இந்தா இதுல இம்புட்டு ரூபா இருக்கு, நீயும் சரி கோமதியும் சரி சேர்ந்து போய் உங்க அம்மாவுக்கு தேவையான ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து கிஃப்டா கொடுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு பழனி கிட்ட. மச்சான் எனக்கா மச்சான் குடுக்குறீங்க? நான் கிஃப்ட் வாங்கி போய் குடுக்கறதா? டேய், செந்தில் வீட்டுல பால் காய்ச்சறதுக்கு பொருள் குடுக்கவே தேவையில்லடா, அவன் தப்பு செய்யறான், அதுக்காக போய் நீ குடுப்பியா? அதான் வேணான்னு. ஆனா இது உங்க அம்மாவோட பிறந்த நாள், அங்க போகும்போது நீ வெறுங்கையை வீசிட்டு போனா மரியாதையா இருக்காதுல்ல பழனி, அதுக்காக தான் தங்கத்துல ஒரு பொருள் வாங்கிட்டு போய் கொடுங்க அப்படின்னு பாண்டியன் கொடுக்கறாரு. இத பாக்குற சுகன்யாவுக்கு பரவாயில்ல, பாண்டியனே சரியாத்தான் செய்யறாரு, உன் மச்சான் நல்லாதான் செஞ்சிருக்காரு அப்படின்னு பழனிய பாராட்டுறாங்க. கோமதிக்கு ராஜிக்கும் அவ்வளவு சந்தோஷம். கோமதி கண்ணே கலங்கிட்டு, ரொம்ப சந்தோஷங்க, எங்க அம்மாவோட பிறந்த நாளைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிடுவீங்களோன்னு நினைச்சேன், ஆனா கிஃப்ட் வாங்கிட்டு போன்னு சொல்லுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எவ்வளவு சந்தோஷமா இருக்குது தெரியுமா? எங்க அம்மா நானும் பழனியும் போய் நின்னா அம்புட்டு சந்தோஷப்படும். ராஜியும் இப்ப கூட வர்றா, நம்ம மொத்த குடும்பமும் போய் நிக்க போறோம், அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்ன குமார பத்தி எங்க அம்மா ஏதாவது கேக்கும், என்ன பதில் சொல்றதுன்னு தான் எனக்கு ஒன்னும் புரியல அப்படின்னு கோமதி பாண்டியன் கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அப்பத்தாவோட பிறந்த நாளைக்கு முத்துவேல் சக்திவேலு எல்லாரும் கோயிலுக்கு போயிடுறாங்க. ஆனா அப்பத்தா வாசலையே எட்டி எட்டி பாத்துக்கிட்டு இருக்காங்க. குமார் வந்து சொல்றான், அப்பத்தா ஒன்னும் கவலைப்படாத, நீ என்ன மனசுல நினைச்சு ஆசைப்படுறியோ அது கண்டிப்பா இன்னைக்கு நடக்கும் அப்பத்தா, நான் சொல்றத மனசுல பதிய வச்சுக்கோங்க அப்பத்தா. அப்படி குமார் சொல்லும் போதே பாண்டியனோட மொத்த குடும்பமும் அங்க வந்து நிக்கிறாங்க. அப்பத்தா முகத்துல அவ்வளவு சந்தோஷம். சக்திவேல் உடனே, அண்ணே பாத்தியானே, இம்புட்ட நேரம் ஆத்தா உம்முன்னு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருந்துச்சு, இப்ப பாரு மகளும் அவங்க குடும்பமும் வந்த உடனே ஆத்தா முகத்துல எவ்வளவு சந்தோஷம் பாத்தியா. டேய் விடுறா, இன்னைக்கு ஆத்தாளுக்கு பிறந்த நாள், அவங்க அவங்க மனசு போல இருந்துட்டு போட்டோம். அதுவும் போக பாண்டியன் மவன்தான் என் உசுரை காப்பாத்தினான், அதனால அவங்கள ஒன்னும் சொல்லிட வேணாம்டா அப்படின்னு முத்துவேல் சொல்றாரு. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.